நேற்று எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வெளியான உடனே பார்த்தோம்னா சென்செக்ஸ் வந்து 2500 புள்ளிகள் உயர்ந்திருந்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே வந்து 2000 புள்ளிகள் டவுனில் தான் இருந்தது. காரணம் வந்து காலையிலே இயர்லியர் ட்ரெண்ட் அப்படின்றது இந்தியா பிளாக் அலைன்ஸுக்கும் என்டிஏக்கும் கொஞ்சம் டஃப் ஃபைட் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ரொம்ப டவுனில் இருக்குது. கிட்டத்தட்ட 6000 புள்ளிகள் சென்செக்ஸ் வந்து வீழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன்ன்றது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா சார்?
இந்த சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது எப்படி இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இன்றைக்கி ஈவினிங்கோ இன்றைக்கி ராத்திரிக்குள்ளேயோ யார் கிளியர் மெஜாரிட்டி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஒரு 350லேருந்து 360 சீட் வந்து என்டிஏ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளே போனாங்க. இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் ட்ரா டவுன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, சென்செக்ஸினுடைய மேக்ஸிமம் பாயிண்ட் 76,700 வச்சுக்கலாம். இன்றைக்கி அதனுடைய ரொம்ப லோயஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 70,234, இதுதான் அதோட லோயஸ்ட் பாயிண்ட். இது ரெண்டுத்துக்கும் உள்ள கேப் பார்த்தீங்கன்னா 8.5%. ஸோ ஒரு ட்ரா டவுன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8.5% தான் கீழே கம்மியாக இருக்குது. இது ஏன் இந்த மாதிரி வந்தது அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இது எக்ஸ்பெக்ட் பண்ணலை, மார்க்கெட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணாதனால இன்றைக்கி செல்லர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு பையர்ஸ் இல்லாதனால தான் இந்த மாதிரி நடந்தது சார். இன்றைக்கி
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ ஒரு 290 இருக்காங்க, இந்தியா பிளாக் வந்து ஒரு 240 அப்படி இருக்காங்க. ஸோ இப்போ யாருக்குமே மெஜாரிட்டி ஒரு வேளை கிடைக்கல, at the end of the result கிடைக்கல அப்படின்னா மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணும்?
நாளைக்கு ரொம்ப கண்டிப்பாக கீழே விழுந்துடும். ஆனால் அந்த மாதிரி ஒரு சான்சஸ் வந்து ரொம்ப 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 கம்மி. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்டிஏ அப்படின்னா அதுலேயே ஒரு அலையன்ஸ் இருக்குது. பிஜேபி மட்டும் பார்த்து பிஜேபி மட்டுமே 272 வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எந்த அலைஸோட இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து 240 தான் இருக்காங்க.
இப்போ அதனால என்ன ஆகிடுது அப்படின்னீங்கன்னா, அந்த ஆலிஸ் கூட இருக்கிற பார்ட்னர்ஸ் அவங்க வந்து ஒழுங்காக இருக்கணும். அவங்க கேட்குற மினிஸ்ட்ரி கூட கேட்கலாம், என்ன வேணால் கேட்கலாம்,
இப்போ சந்திரபாபு நாயுடுக்கு ரெண்டு பக்கமும் ஃபோன் போயிட்டுருக்கு.
யாரோட கரெக்ட் இது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும் போது நாளைக்கு என்ன வேணால் ஆகலாம் மார்க்கெட்டை. அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு நாளைக்கு என்ன நடக்கும்னு கிளியராக சொல்ல முடியல.
சார், இந்த அதானி பங்குகளை பொறுத்தவரையில் லாஸ்ட்டு 52 வீக்ஸ் வந்து ஆல் டைம் ஹை இருந்தது. இப்போ பார்த்தோம்னா 18% அவங்களுடைய பங்குகள் வீழ்ந்திருக்கு. இது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் வந்து என்னென்னாக்கா அவங்களுக்கு பிடிச்ச கம்பெனிஸ்ன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து டிஎம்கே அண்ட் காங்கிரஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. டிஎம்கே அண்ட் காங்கிரஸ் அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இந்த சன் குரூப் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே ஏறும். இப்போ திடீர்னு என்டிஏ வந்துட்டாங்கன்னா அந்த சன் குரூப் லிஸ்டட் கம்பெனிஸ் எல்லாமே கீழே விழும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யார் வந்து அந்த கவர்மெண்ட்டோட லைக் ஒரு பாலிசிஸோட ஒத்து போன மாதிரி இருந்தாங்கன்னாக்க அதனால அதோட இம்பேக்ட் எதிர் மேலே போகும் கீழே போகும். இன்றைக்கி அதானி பங்குகள் வந்து 18% கீழே போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஆப்வியஸாக வந்து என்டிஏ வந்து அந்த 350 360லேருந்து அவங்க 290க்கு கம்மியானதுனால இது என்ன ஆகும் அப்படிங்கிறது நாளைக்கு தெரியாது. இன்றைக்கி நைட்டு தான் வந்து ஒரு கிளியர் பிக்சர் வரும். என்னை பொறுத்த அளவுக்கு 272 ஈஸியாக கிராஸ் பண்ணிவிடுவாங்க.
இப்போ அதானி குரூப்ஸ் மட்டும் கிடையாது, இப்போ நம்ம வந்து டெக் கம்பெனிஸ் பார்த்தாலும் அவங்களுமே வந்து அவங்களுடைய மார்க்கெட் வந்து டவுனில் இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜொமேட்டோ, பேடிஎம், நைக்கா, டெலிவரி இது எல்லாமே வந்து டவுனில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 18% கிட்ட டவுனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஓவராலாக. ஸோ இப்போ இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா
சார்? டெக்னாலஜி கம்பெனியை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து என்னென்னா நியூ ஏஜ் டெக்னாலஜி கம்பெனிஸ்ன்னு சொல்லலாம். இதில் யாரெல்லாம் வந்து ப்ரொமோட்டர்ஸ், இது யாரெல்லாம் ஓனர்ஸ், இதில் எஃப்ஐஐயோட ஹோல்டிங் என்ன இருக்குது, இதில் யார் வந்து செல் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த நியூ ஏஜ் பீப்புள் தான் வந்து நிறைய வந்து செல் பண்ணுறாங்க. நிறைய செல்லர்ஸ் இருக்காங்க, பையர்ஸே இல்லைனா கீழே விழுந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி இதே மார்க்கெட்டில் டிசிஎஸ், டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் எடுத்து பாருங்கள், டாடா டெக்னாலஜிஸ் பாருங்கள், 1% கூட கீழே விழுகலை. 1% நான் என்ன சொல்கிறது, 37 ரூபாய் கூட கீழே விழலை. ஸோ அதனால் வந்து இந்த நியூ ஏஜ் டெக்னாலஜி ஃபார்ம்ஸ் வந்து கீழே விழுறதுக்கு காரணம் வந்து கவர்மெண்ட் பாலிசிஸ் எப்படி இருக்கும், இப்போ நாளைக்கு புதுசாக வர கவர்மெண்ட்டு என்ன பாலிசி கொண்டு வருவாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ் எடுத்திங்கனாக்கா ஒரு ஆர்இசி எடுத்தாலும் சரி, இல்லைனா ஒரு பவர் கார்பரேஷன் எடுத்தாலும் சரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15%க்கு மேலே விழுந்திருக்காங்க. எல்ஐசி போன்ற லிஸ்டட் கம்பெனிஸ் கூட ஒரு 13% வந்து கீழே விழுந்திருக்காங்க. ஏன் இந்த மாதிரிலாம் விழுகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கவர்மெண்ட் பாலிசிஸ் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஒரு பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அது என்டிஏவாக இருந்தாலும் சரி, இண்டி அலையன்ஸோட கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பட்ஜெட் வந்ததுக்கப்புறம் எல்லா கம்பெனிஸினுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி எது இன்க்ரீஸ் ஆகும் எது கம்மியாகும் அப்படிங்கிறது தெரியும். அதை பொறுத்து
சார்? இப்போ சென்டரில் வந்து ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மார்க்கெட் வந்து ரிக்கவர் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கும்?
என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கனாக்கா ஒரு அடுத்த ஒரு 4 to 6 வீக்ஸ்க்குள்ளே ஒரு நல்ல கிளாரிட்டி கிடச்சிரும் சார். அதாவது பிஃபோர் ஜூலை எண்டுக்குள்ளே இது ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அந்த கிளாரிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரெக்கவரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ இந்த சுச்சுவேஷன் அப்படின்றது யாருக்கு சாதகம் சார்? ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கா இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்?
இந்த இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு 15 வருஷம் இருக்க போகிறீங்க, உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு தான் வருதுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஸ்மால் கேப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்லாம் 7% விழுந்திருக்கு. இன்றைக்கி ஒரே நாளில் 7% விழுந்திருக்கு. மிட் கேப்பும் கிட்டத்தட்ட 7% விழுந்திருக்கு. ஸோ அதனால் நான் இன்றைக்கி என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு தான் வரீங்கன்னா இது ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. இதுதான் பாட்டம் விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நாளைக்கு மார்னிங் ஒரு சமயம் இந்திய அலையன்ஸ்னு சொல்கிறது, அந்த இந்தியா அலையன்ஸோ இந்திய அலையன்ஸோ அவங்க வந்து ஒரு சமயம் அதாவது ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குற சுச்சுவேஷன் வந்துட்டாங்கன்னாக்க கண்டிப்பாக நாளைக்கு இன்னும் மார்க்கெட் கீழே விழும்.
சார், இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்ஸோட இம்பேக்ட்டு சென்செக்ஸ் வந்து 6000 புள்ளிகள் வீழ்ந்திருக்கு.
ஸோ இந்த நேரத்தில் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஏன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட் மியூச்சுவல் ஃபண்ட் ரெண்டுமே வந்து பங்கு சந்தை கீழே தானே வருது. அப்போ வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரிஸ்க்காக இருக்குமோ அப்படின்னு நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு கேள்விகள் இருக்குது.
சார், என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, டைரக்ட் ஈக்விட்டி வாங்குறவங்களுக்கு நிறைய வந்து டைமிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க காத்தால டே ஜாபில் இருப்பாங்க. நீ காத்தால பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து 2000 பாயிண்ட்ஸ் டவுன், ஆனால் ஹையில் பார்த்தீங்கன்னா 6000 பாயிண்ட் டவுன் சென்செக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4000, 4500, 5000 தான் இருக்குது. ஒரு 1000 பாயிண்ட் வந்து ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ டைரக்ட் ஈக்விட்டினா நீங்கள் வந்து ஸ்பாட் ப்ரைஸ் வாங்க முடியும். எந்தெந்த ஸ்பாட்டில் வாங்கணுமோ அந்தந்த ஸ்பாட் ப்ரைஸஸ் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். அது டிஸ்அட்வான்டேஜை கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்வெஸ்டரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எண்ட் ஆஃப் டே என்ஏவி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அன்றைக்கி கடைசியில் மார்க்கெட் 3:30 மணிக்கு என்ன முடியுதோ அந்த பேஸ் பண்ணி உள்ள என்ஏவி தான் வரும். அது ஒரு அட்வான்டேஜ். அட்வான்டேஜ் இல்லைன்னா டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இன்னொரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க, நாங்களாம் செலக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சில ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே வந்து மார்க்கெட் ஹை லெவலில் இருக்கும் போது அதை விற்றுட்டு ஒரு 15 to 20% கேஷுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் ஃபண்டுன்னு எடுத்திங்கன்னா, பை the names hybrid இல்லைன்னா ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படின்னு எடுத்திங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஈக்விட்டி லெவலை வந்து அவங்க கம்மி பண்ணிவிட்டு டெட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ விழுகும் போது நீங்களும் நானும் வந்து ஒரு எமோஷ்னலான ஒரு இன்வெஸ்டர்ஸ். அப்போ இந்த டைமில் இன்னும் விழுந்துருமா, நாளைக்கு இது ஏறிடுமா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இதே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருக்கலாம், ஒரு சார்ட்டர்ட் ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஐஐஎம் பெங்களூரில் படிச்சுட்டு வந்து ஒரு எம்பிஏ முடிச்சுட்டு வந்து பண்ணுற ஃபைனான்ஸ். ஸோ அவர் வந்து ஒரு டீம் வச்சு மேனேஜ் பண்ணுறதுனால அவருக்கு இந்த எமோஷன்ஸ்லாம் இருக்காது. இன்றைக்கி இந்த 6000 பாயிண்ட் கீழே விழுந்திருக்கும் போது அவர் கண்டிப்பாக வந்து ஸ்டாக்கை வந்து அக்யூமுலேட் பண்ணியிருப்பார். அது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் ஸ்டாக்காக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஏன் அதானி ஸ்டாக்காக கூட இருக்கலாம். அதை வந்து அவர் அக்யூமுலேட் பண்ணியிருப்பார். ஸோ அதனால நான் வந்து எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் இருக்கவங்களுக்கு மச் பெட்டர். நீங்கள் வந்து டெசிஷன் எடுக்க வேண்டாம், ஃபண்ட் மேனேஜரே உங்களுக்காக டெசிஷன் எடுத்துருவாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையிலும் இதை பெருசாக அவங்க வந்து கண்டுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றீங்களா? ரிஸ்க் இல்லை அப்படின்றீங்களா உங்களுக்கு?
மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் நாளைக்கு எக்ஸிட் பண்ணணும், நாளைக்கே எடுத்துகிட்டு போயிடணும்னா அது கண்டிப்பாக ரிஸ்க். ஏன்னா அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இப்போ அதுக்கு ரெடீம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர் காலேஜ் ஃபீஸ் 24-25 உள்ள காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னா அது ஒரு பெரிய ரிஸ்க். ஆனால் இதே வந்து நான் 2030 தான் வந்து எனக்கு அந்த பணம் தேவை, ஏன்னா எனக்கு அப்போ தான் நான் ரிட்டையர் ஆக போகிறேன், இல்லை 2035 தான் வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம், எனக்கு அப்போ தான் தேவைன்னாக்க நீங்கள் கவலையே பட வேண்டாம், நாளைக்கு கூட நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தாலும் சரி அது உங்களுக்கு பெனிஃபிட் தான் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக ஒரு 10 வருஷம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெனிஃபிட் தான். இதெல்லாம் வந்து ஒரு என்ட்ரி பாயிண்ட்னு நாங்கள் சொல்லுவோம்.
எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வந்தோடனே சென்செக்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருந்தது. அந்த டயத்துலேயே நான் வந்து விற்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் நான் விற்க மறந்துட்டேன். ஸோ இப்போ நான் விற்கணுமா இல்லை வந்து நான் அப்படியே விட்டுடலாமா?
என்னை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி விற்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த சென்செக்ஸோ இல்லை ஒரு ஸ்டாக் ப்ரைஸோ பொறுத்த அளவுக்கு அதில் ரெண்டு காம்பனண்ட் இருக்குது. ஒரு காம்பனண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேர்னு சொல்லுவோம். ரெண்டாவது காம்பனண்ட் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ஏர்னிங் மல்டிபிள்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாதான் அதோட ஸ்டாக்கினுடைய ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும். இந்த ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு சமயம் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து ஃபேவரபுளாக இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பேங்கிங் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கலாம். பேங்கிங் ஸ்டாக்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதே மாதிரி ஜாஸ்தியாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஏர்னிங்ஸ் பர் ஷேர் ஏறவே ஏறாது, ஒரே மாதிரியாக இருக்கும். பிஇ மல்டிபிளும் அதே மாதிரி இருந்ததுன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கோ அடுத்த 1.5 வருஷத்துக்கோ அதில் ஒரு பெரிய மூவ்மெண்ட்டே இருக்காது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கண்டிப்பாக குறைப்பாங்க. எதிர் ஒரு 3 மாதத்துலையோ இல்லை ஒரு 6 மாதத்துலையோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும். இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் போது ஏர்னிங்ஸ் பர் ஷேர் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ப்ரைஸ் ஏர்னிங் மல்டிபிளும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்படி இருக்கும்போது பேங்கிங் ஸ்டாக்ஸ் ரொம்ப நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவசரப்பட்டு ஒருத்தர் ஸ்டாக் விற்கலை, நேற்று அவர் விற்கலை அப்படின்னா அவர் பயப்பட வேண்டாம். ஒரு 6 மாதம் அவரால் வெயிட் பண்ண முடியும், இல்லைன்னா ஒரு 6 வாரம் வெயிட் பண்ண முடியும்னா பட்ஜெட் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் அவர் விற்றுக்கலாம்.
ஒரு கிளாரிட்டிக்காக இந்த கேள்வி சார், பங்குகளை வைத்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு என்னென்ன ரிஸ்கெல்லாம் இருக்குது?
இப்போ வந்து என்ன ரிஸ்க் அப்படின்னா, எனக்கு உடனே எனக்கு பணம் தேவை, அதாவது என்னுடைய அடுத்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்காக கூட இருக்கலாம், இல்லைனா என்னோட கடனை அடைக்கணும், இல்லைனா என்னோட ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லைனா யூஎஸ்க்கு வந்து அந்த பணத்தை நான் வந்து ரீபேட்ரேட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்கனாக்க கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு பெரிய ரிஸ்க். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு மார்க்கெட் டவுன் ஆனதுனால ஒரு 5 to 6% கூட கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதே நீங்கள் ஒரு மீடியம் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸிட் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த எக்ஸிட் பாயிண்ட் வந்து அடுத்த ஒரு 6 வீக்ஸில் கூட கிடைக்கலாம், 4 வீக்ஸில் கூட கிடைக்கலாம், மேக்ஸிமம் 8 வீக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக ஒரு எக்ஸிட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒரு பட்ஜெட் வந்ததுக்கப்புறம் ஒரு எக்ஸிட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அந்த டைமில் இந்த ரிஸ்க் பேஸ்ட் இன்வெஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் வெளியில் போகிறோன்னா வெளில போய்க்கலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் பொறுத்த அளவுக்கு இது கவலையே பட வேண்டாம். இது ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நீங்கள் கூட கன்சிடர் பண்ணலாம்.
இப்போ இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு இது ரிஸ்க்கு அப்படின்னு சொல்கிறீங்க.
இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு, நாளைக்கு, நேற்று, அடுத்த வருஷமும் ரிஸ்க்கு தான். இன்ட்ராடே வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி நிறைய பேர் இன்ட்ராடேயில் நிறைய லாஸ் பண்ணக்கூடியவங்க வந்து I would say 95லேருந்து 98% people வந்து இன்றைக்கி லாஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
டே டு டே ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இந்த டைம் அப்படின்றது ஒரு ரிஸ்க்கான டைமு. இந்த டயத்தில் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையாமல் இருக்கிறது நல்லது அப்படின்றீங்க.
ஆப்ஷன்ஸ், ஃபியூச்சர்ஸ் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு சமயம் நீங்கள் உங்ககிட்ட ஏற்கனவே என்கிட்ட ஒரு டிசிஎஸ் ஸ்டாக், என்கிட்ட ஒரு 1000 ஸ்டாக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட டிசிஎஸ் ஸ்டாக்ஸ் ஏற்கனவே 1000 இருக்குது. நான் அதை வந்து நான் இன்றைக்கி ஷார்ட் பண்ணணும்னு பார்த்து நான் இன்றைக்கி விற்கிறேன் அப்படின்னாக்க எனக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே ஹோல்டிங் இருக்குது. என்கிட்ட ஹோல்டிங்கே இல்லாமல் நான் இந்த மாதிரி ஒரு இன்ட்ராடே பண்ணேன்னா எனக்கு பெரிய ரிஸ்க். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ லாங் டேர்மாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு ஃப்ரெஷ் இன்வெஸ்டர், லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய ஸ்டாக்ஸுடைய பங்குகள் வந்து சரிந்திருக்கிறதுனால இப்போ அந்த ஸ்டாக்ஸை நான் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அண்ட் ஆல்ரெடி நான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த டைம் வந்து அவங்க வந்து விற்காமல் இருப்பது நல்லது அப்படின்றீங்களா?
கண்டிப்பாக அது மூணு விஷயமா நான் பார்க்குறேன். ஒன்று வந்து என்னென்னா, ஃப்ரெஷ்ஷாக ஒரு இன்வெஸ்டர் வரார் அப்படின்னா என்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த 100 ரூபாய் இன்றைக்கி ஒரே நாள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு 40 இல்லைனா ஒரு 30 ருபீஸ் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நாளைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாளைக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், அப்போ கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பட்ஜெட் வரும்போது மிச்சத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு நியூ இன்வெஸ்டர். இன்னொரு இன்வெஸ்டர் வந்து எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா பணம் இருக்குது, அவர்கிட்ட வந்து ஒரு 20% லிக்விட் கேஷ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆவரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்மால் அமௌண்ட்டை வந்து அவர் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பாரோ பண்ணி எந்த இன்வெஸ்டரும் பாரோ பண்ணி இந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதில்லை.
வாரன் பஃபெட்டோட ஒரு கோட்டை வந்து அடிக்கடி எல்லாருமே சொல்லிகிட்டு இருப்பாங்க, மார்க்கெட் வந்து ரொம்ப டவுனில் இருக்கும்போது இன்வெஸ்டர்ஸ், ஃப்ரெஷ் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்டாக்ஸை வாங்க நினைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த டைம்ன்றது ஃப்ரெஷ் இன்வெஸ்டர்ஸ்க்கான டைமா?
இது இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு போகலை. அவர் வாரன் புஃபே என்ன சொல்லுவார்னாக்க, when the markets are greedy, investors should be fearful. When the markets are fearful, investors have to be greedy அவர் சொல்லுவார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் வந்து எக்ஸ்ட்ரீம் ஃபியருக்கு போகலை. இன்றைக்கி இருக்கிறது வந்து என்னென்னா, நேற்று என்ன மார்க்கெட் ஏறிச்சோ மேக்ஸிமம் அன்றைக்கி 8.5% தான் நம்மளோட ட்ரா டவுன். நாங்களாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு 30% 35% ட்ரா டவுன்லாம் வந்து ஒரு லாஸ்ட் 30 இயர்ஸில் ஒரு 5-6 டைம்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் அந்த 30% லெவல்லாம் போகவே இல்லை. அந்த டைமில் தான் எல்லாரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர இது வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் ஃபியருக்கு இன்னும் போகலை.
Thank you sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.